Welcome to my channel. இன்றைக்கி நம்ம கட்டுரை பார்க்கலாம். தாய்மொழி வழி கல்வியின் சிறப்புகள் அப்படின்றது இதோட ஹெட்டிங்கு. அதாவது நம்ம தாய்மொழியிலேயே படிக்கிறது நல்லது அப்படின்றது. இப்போ நம்மளோட லாங்குவேஜ் தமிழாக இருந்தால் நம்ம வந்து தமிழ்லேயே படிக்கணும். அதாவது நம்மளோட லாங்குவேஜ் வந்து இப்போ தமிழ், ஆனால் நம்ம படிக்கிறது இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறோம். சயின்ஸு, சோஷியல் அந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாம் அதெல்லாம் வந்து நம்ம தமிழ் மீடியமில் படித்தோம், தமிழ்லேயே படித்தோம்னா நம்மளுக்கு நல்லா புரியும். இது தமிழ்ன்ட்டு இல்லை, நம்மளோட தமிழ் தாய்மொழி தமிழ் அப்படின்றதுல பட்சத்தில் நான் அப்படி சொல்கிறேன். அப்படி இல்லை நம்ம மொழி உங்களோட மொழி மலையாளம் அப்படின்னா நீங்கள் மலையாளத்திலே படிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். இல்லை தெலுங்காக இருந்தால் தெலுங்குலேயே படித்தா புரியும். அதுதான் அவங்கவுங்க மதர் டங்கில் படித்தோன்னா அவங்களுக்கு நல்லா புரியும் அப்படின்றது தான் இந்த கட்டுரையில் சொல்லியிருப்பாங்க. இதோட ஹெட்டிங்கு தாய்மொழி வழி கல்வியின் சிறப்புகள். எண்ணத்தை வெளியிடுவதற்கும் சிந்தனை ஆற்றல் பெருகுவதற்கும் தாய்மொழியே துணை நிற்கும். இதனை வலியுறுத்தி பின்வரும் குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதுக. தாய்மொழி கல்வியின் தேவை, தாய்மொழி சிந்தனை, அறிஞர்களின் பார்வை, கற்கும் திறன், பயன், இன்றைய நிலை. அவங்க இந்த மாதிரி குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம வந்து கட்டுரை எழுதணும். முன்னுரை. தாய்மொழி கண் போன்றது, பிறமொழி கண்ணாடி போன்றது. நமது எண்ணங்களை பிறருக்கு வெளிப்படுத்த உதவுவது மொழியே. மொழி ஒரு கருவி. மனிதன் மொழியால் தான் வாழ்கின்றான், மொழியால் தான் கருத்து பரிமாற்றம் செய்கின்றான். தனது எண்ணத்தை வெளியிடுவதற்கும் சிந்தனை ஆற்றலை பெருக்கவும் துணையாக இருக்கும் தாய்மொழி வழி கல்வியின் சிறப்புகள் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். தாய்மொழி கல்வியின் தேவை. மனிதனின் அடையாளம் அவனது தாய்மொழிதான். கல்வி என்பது தாய்மொழி வழியாக மட்டுமே கற்பிக்கப்பட வேண்டும். மனிதனின் சிந்தனையும் கற்பனையும் தாய்மொழியில்தான் உருவாகின்றன. எனவே மனிதனின் சிந்தனை வளர்ச்சிக்கு தாய்மொழி கல்வியே சிறந்தது. சிந்திக்கின்ற மொழியிலே பயிற்றுவிக்கப்படுகின்ற கல்வி சிந்தனையை கூட்டுகின்றது. நுணுக்கங்களையும் அறிவியல் படைப்புகளையும் உருவாக்க மனிதர்களை தயார்படுத்துகின்றது. தாய்மொழி சிந்தனை. தாய்மொழிதான் சிந்திக்கும் திறனின் திறவுகோலாக இருக்கின்றது. எத்தனை மொழிகள் கற்றாலும் எந்த மொழியை கற்றாலும் ஒருவனின் சிந்தனை உருவெடுப்பது தாய்மொழியில்தான். தாய்மொழியால் சிந்தனை பெருகும். மனிதர்களின் மனவெழுச்சி வாழ்விற்கு அடிப்படை. அத்தகைய மன வளர்ச்சியை தாய்மொழியால் மட்டுமே கொடுக்க இயலும். தாய்மொழியில் சிந்திப்பதால் உயர்ந்த கருத்துக்களை சிறந்த சொற்களை கொண்டு உணர்த்த முடியும். அறிஞர்கள் பார்வை. உலகில் வாழ்ந்த பல அறிஞர்கள் தாய்மொழி கல்வியின் அவசியத்தை கூறியிருக்கின்றார்கள். காந்தியடிகள் கூறும்போது ஜெகதீஷ் சந்திரபோஸ், பி.சி. ராய் முதலியோரின் சாதனைகளைக் கண்டு நாம் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஆனால் தாய்மொழி மூலம் நமக்கு கல்வி அளிக்கப்பட்டிருந்தால் நம்மிடையே பல போஸ்களும் ராய்களும் தோன்றியிருப்பார்கள் என்கிறார். சாகித் ஹுசைன் 1938ஆம் ஆண்டு குழு தாய்மொழியில் கற்றுக் கொடுத்தலை வலியுறுத்துகிறது. சாகித் ஹுசைன் குழு 1938ஆம் ஆண்டு இந்த குழு உருவாக்கியிருக்காங்க. தாய்மொழியில் கற்றுக் கொடுத்தலை வலியுறுத்துகிறது. TS Kothari குழுவும் தேசிய கல்விக் கொள்கையில் தாய்மொழி கல்வியை வலியுறுத்துகிறது 1964ஆம் ஆண்டு. கற்கும் திறன். தாய்மொழியை பற்றி வீழ்ந்த நாடும் இல்லை, தாய்மொழியை புறக்கணித்து வாழ்ந்த நாடும் இல்லை. தாய்மொழி மூலமாகவே ஒருவர் தான் கூற விரும்பும் கருத்தை தெளிவாகவும் முழுமையாகவும் ஆழமாகவும் தெரிவிக்க முடியும். கற்கும் திறன் அது அதிகரிப்பது தாய்மொழி வழியாகவே. தாய்மொழி வழியாக கற்கும்போது சிந்தனை திறன் அதிகமாகும். தாய்மொழி கல்வியின் பயன். கருவில் உள்ள குழந்தை 7 மாதத்திலேயே மூளை முதிர்ச்சி பெற்று ஒலிகளை கேட்கிறது என்கின்றனர் மருத்துவ அறிஞர்கள். குழந்தை வளரும் சூழல் மொழி தாக்கத்திற்கு அடிப்படையாக அமைகிறது. அக்குழந்தைகள் தாய்மொழி வழியாக கற்கும் சூழல் ஏற்பட்டால் மிகச்சிறந்த அறிஞர்களாக, மேதைகளாக அக்குழந்தைகள் வளரும். குழந்தைகள் தாய்மொழி வழியாக கல்வி கற்றால் தரமான கல்வியை பெறுவார்கள். இன்றைய நிலை. இன்று தாய்மொழி வழியில் கல்வி கற்பதை கௌரவ குறைச்சலாகவும் கேவலமாகவும் நினைக்கின்றனர். தாய்மொழியில் கல்வி கற்றவர்களை தரம் குறைந்தவர்களாக பார்ப்பது சமூகத்தில் நிலவி வரும் அவலங்களுள் ஒன்றாகும். தாய்மொழியில் கல்வி கற்போருக்கு அரசு பணிகளில் முன்னுரிமை வழங்குதல் வேண்டும். முடிவுரை. மொழி என்பது ஒரு தகவல் தொடர்பு சாதனம் மட்டுமன்று, ஒரு பண்பாட்டின், ஒரு இனத்தின் அடையாளம் என்பதை யாவரும் உணர்ந்தாலே தாய்மொழியை அழிவிலிருந்து காக்கலாம்.